திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேர்த்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நால்வரில் ஒருவரான நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், சிவபெருமானுடைய தோழர். சிவபெருமான் தான் சொல்வார் என்னோட தோழர் நம்மவர் அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரர் என் நேரமும் பயத்தில் தான் இருப்பார்.
நம்பி ஆரூரர்
கைலாயத்துலேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டார், மறுபடியும் என்னை கைலாயத்துக்கு கூப்பிட்டுக்குவாரோ மாட்டாரோ, எல்லா மனுஷங்க மாதிரி இங்கேயே விட்டுடுவாரோ அப்படின்னு பயந்து என் நேரமும் சிவபெருமானையே எனக்கு இங்கே யாரையும் தெரியாது, நீங்கள் தான் எனக்கு எதுக்காக இருந்தாலும் பொன்பொருள் நீங்கள் தான் தரணும்னு சொல்லிட்டு அவரை கடைசி மட்டும் அவரையே பாடி பொருள் தேடிக்கிட்டு இருந்தவர்.
நீதான் தரணும். பத்து
நீங்கள் எப்பயா இருந்தாலும் எனக்கு எல்லாம் கொடுக்கணும், ஏன்னா எனக்கு இங்கே யாரையும் தெரியாது, நான் சாதாரண சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன்,
ராஜா பத்து காய்கறி பத்து பீதாம்பரம்
10 வித காய்கறிகளோட நெய் பருப்பு இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் சிவபெருமான்கிட்ட பொருள் வாங்குவார்.
கேட்டுக்கணும்.
அவருக்கு ஒரு நிலக்கிழார் வந்து நெய் பால் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பார், அரிசி முதல் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருப்பார்.
சப்ளை
இவருக்கு சிவபெருமானுக்கு பொறாம வந்துடுச்சு, என்ன பாடுறவனுக்கு நீ என்னடா கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதுவுமே விளைய விடாமல் பண்ணி நெய் பால் தயிர் எதுவுமே கொடுக்க கூடாது பண்ணிட்டார்.
பண்ணிட்டார். பஞ்சம் உண்டாக்கிட்டார். பஞ்சம் உண்டு
அந்த மாதிரி பண்ணி அப்போ வந்து சாப்பாட்டில் வந்து உட்காருவார். என்னம்மா வெறும் இது கொண்டு வந்து வைக்கிறேன் சமைக்கலை அப்படின்றா. ஏன்னா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிலக்கிழாரு எதுவுமே கொடுக்கல, என்னன்னு கேட்டால் பஞ்சம் வந்துடுச்சு, எனக்கு எதுவுமே விளையலை, மாடு இல்லை, நெய் இல்லை, பால் இல்லை அப்படின்ட்டாரு அப்படின்னு.
கொடுக்கல.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா விதமான சலுகையும் கிடைக்கணும்னு போய் பாடுவார்.
செல்வம் கிடைக்கணும் சொல்லிட்டு
ஆனால் அவர் சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்துருவார். இவருக்கு நெல் மூட்டை மூட்டையாக கொடுத்துருவார். அந்த மாதிரி சிவபெருமான் கிட்ட நேரடியாக பொன் பொருள் அரிசி உப்பு மிளகா புளி வாங்கினவர் நம்ம சுந்தரர் தான்.
அதனால
பட்டு வேட்டி, நான் சாதாரண வேட்டியெல்லாம் கட்ட மாட்டேன், கரை வச்ச வேட்டி தான் நான் கட்டுவேன்.
பட்டு பீதாம்பரம் சென்ட்டு
ஆமாம், பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரிபேசி படிராடி திரிவி செத்தார்தம் எலும்பணிந்து சேவேறி திரிவி செல்வத்தை மறைத்து வைத்தீர் எமக்கு ஒரு நாள் இறங்கி முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வைர கோவை அவை பூன தந்தருளி மணக்கினிதான் ஆறும் கத்தூரி கமழ்சாந்தும் பணிந்தருள் வேணும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. அப்பா எலும்பு மாலை மண்டை ஓட்டு மாலை இதெல்லாம் போட்டுக்கின்னு நீ திரிவ, எல்லாம் பொம்பளைங்களாம் கேலி பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் உனக்கு கவலை கிடையாது, எனக்கு கவலை, நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான் இந்த மாதிரி பட்டு அங்கவஸ்திரம் இந்த மாதிரி சென்ட்டு இதெல்லாம் போட்டுக்கின்னு தான் சுற்றுவேன், நீ அதெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னுட்டு கேட்பார். அந்த மாதிரி அவருடைய பாடல்கள் பாடினாலே சிவபெருமான் அப்படியே இசைந்து வந்து என்ன வேணும்னு கொடுப்பாரு. இப்போ வாங்க, இன்னைக்கு நாம் என்ன பாடல்னு பார்க்கலாம். திரு நன்னிலத்து பெருங்கோயில் தலத்தில் பண் பஞ்சமம் அழகான பாடலை கொடுத்துருக்காரு.
தலம் தலம்
இந்த பாடலை இப்போ தான் நம்ம எங்களுடைய பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ தடவை நான் வீடியோ போட்டாலும் ஒரு லைக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு ஒருத்தர் வீடியோ போடுவார். அவரை பார்த்து நான் சிரிப்பேன். கட்சியில் இப்போ என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் இல்லாத கடைக்கு இன்ன யாரும் இல்லாத இடத்துல யாருக்கிட்ட டீ ஆத்துறன்ற மாதிரி யாருமே இல்லாத உக்காந்துக்கின்னு பாடி கிடக்குறேன். என்னவோ சிவபெருமானுடைய திருவருள் யாருக்கெல்லாம் பூட்டி இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
கடை திறந்து
திருச்சிற்றம்பலம்.
ராமலிங்க சாமி சொல்வார், கடை தெரியாது.
தண்ணியல் வெம்மையினான் தலையில் கடைதோறும் பலி பண்ணியல் மென்மொழியார் இடங்கொண்டு உழல் பண்டரங்கன் புண்ணிய நான் மறையோர் முறையால் அடி போற்றி செய்ப்ப நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
அடி போற்றி செய்ப்ப பெருங்கோயில் நயந்தவனே.
வலம் கிளர் மாதவம் செய்மலை மங்கை ஓர் பங்கினாய் சலம் கிளர் கங்கை தங்கச் சடை ஒன்றிடையே தரித்தான் பலம் கிளர் பைம்பொழில் தன் பணி வெண்மதியை தடவ நலம் கிளர் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
பெரும்
கச்சியன் என் கருப்பூர் விருப்பன் கருதி கசிவார் உச்சியன் பிச்சை எண்ணி உலகங்கள் எல்லாம் உடையான் நொச்சியம் பச்சிலையான் நுரை தீர் புனலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
உச்சியன் பிச்சையின் நொச்சியம் பச்சியான் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
பெருங்கோயில் பெருங்கோயில் நயந்தவனே.
பாடிய நான் மறையான் படு பல்பினக்காடரங்கா ஆடியமா நடத்தான் அடி போற்றி என்று அன்பினராய் சூடிய செங்கையினார் பலர் தோத்திரம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
யான் பாடு என்று அன்பினாய் சூடிய தோத்திரம் வாய்த்த சொல்லி நடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. நான்
இந்த பெருங்கோயிலில் தான் சிவபெருமான் இருக்காருன்னு அருமையாக அந்த நன்னிலத்து பெருங்கோயில் அந்த தலத்து சிவபெருமானை பாடுறாரு. தண்ணியல் வெண்மையினான் தலையில் கடைதோறும் பலி பண்ணியல் மென்மொழியார் இடம் கொண்டு அம்மா அப்பா தலை அலங்காரத்தெல்லாம் சொல்லி அம்மா பக்கத்தில் தான் இருக்கிறாங்க.
தலையில் கருதி
இடங்கொண்டு உழல் பண்டரங்கன் புண்ணிய நான் மறையோர் முறையால் அடி போற்றி இசைப்ப நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
அடி போற்றி சிப்ப எல்லாரும் எல்லாரும் திருமாலு பெருமாள் நான்முறையாரும் 30 முக்கோடி 30 முக்கோடி தேவர்
அந்த எல்லாரும் வந்து நான் மறையோரும் அந்த பாடி இசை பாடி சிவபெருமான நன்னிலத்து பெருங்கோயிலில் இருக்கிறவரை வணங்குறாங்களாம். வளம் கிளர் மாதவம் செய் மலைமங்கை ஒரு பங்கினாய், அந்த அம்மாவை ஒரு பக்கம் வச்சவர். சலம் கிளர் கங்கை தங்கச் சடை ஒன்று இடையே தரித்தான். அந்த ஜடமுடியில் ஒரு கங்கையை வச்சுக்கிட்டு இருக்கான்.
முடியாமல் கங்கையை
பழம் கிளர் பைம்பொழில் தன்பனி வெண்மதியை தடவ, அந்த வெண்மதியும் அந்த பிறையும் மூன்றாம் பிறையும் தலையில் இருக்குது.
நிலாவையும் சந்திரையும்
நலம் கிளர் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
பெருங்கோயில் இருக்கிறவருக்கு
கச்சியன் என் கருப்பூர் விருப்பன் கருதி கசிவார். யாரெல்லாம் சிவபெருமான அப்படி விருப்பத்தோட பாடுறீங்களோ, உச்சியின் பிச்சை உண்ணி உலகங்கள் எல்லாம் உடையான் நொச்சி அம் பச்சிலையான் நுரைத்தீர் புனலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
நன்னிலத்து கோயில்
யாரெல்லாம் சிவபெருமான ஞானசம்பந்தம் சொல்லுவார், நச்சுன்னு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகரும் சொல்லுவார், நச்சுன்னு. அது மாதிரி நச்சிய நன்னிலத்து அப்படி அப்படி வந்து நச்சுன்னு சிவபெருமானை பிடிச்சிக்குங்க.
லட்சிய நன்னிலத்து
பிடிச்சி யாரெல்லாம் பாடுறீங்களோ உங்களுக்கு அவருடைய திருவருள் கிடைக்கும். பாடிய நான்மறையான் படு பல் பிணக்காடு அரங்கா ஆடி
அடி போற்றி என்று
மா நடத்தான் அடி போற்றி என்று அன்பினராய் சூடிய செங்கையினார் பலர் தோத்திரம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
என்று அன்பினராய் கூடி தோத்திரம் எங்கே நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
இந்த சிவபெருமானை இப்படியெல்லாம் பாடி ஆடி வணங்கியிருக்காங்க.
நடனமாடினாங்க.
நீங்களும் சிவபெருமானுடைய திருவருளை பெற பாடி வணங்கி வாழ்த்தி அவருடைய திருவருளை பெறுங்க அப்படின்றாரு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார்.
நடனமாடிய
சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சொல்லுக்கு சிவபெருமான் செவிசாய்க்கக்கூடியவர். ஞானசம்பந்தர் ஆணையிட்டு பாடுவார், இவங்களுக்கு இப்போ இது கிடைச்சே ஆகணும் கொடுங்க அப்படின்னுட்டு. புள்ள இல்லையா, அழுது அடம் பிடிச்சா கொடுத்து தான் ஆகணும். இவர் நண்பர். ஏம்பா என் நட்பு இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒருத்தர்கிட்ட நம்ம எந்நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு போர் அடிக்கும். அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டிடக்கூடாதுன்றதுக்காக எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவோம்.
உதவி பண்ணுறாரு.
அந்த மாதிரி அவர் இல்லைன்னா இவருக்கு முடியாது.
முடியாது.
நீ பாடினா மட்டும் போகிறோம், நீ என்ன கேட்குறியோ தரம்பா, நீ பாடுப்பா அப்படின்வார். ஆகையினால சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள் எல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கோயிலுக்கு போனால் ஒரு பதிகம் பாடி இறைவனை தொழுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி. நம்பி யாரோடு.